ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பாக்கியாவோட கேன்டீன் வந்து அவங்க நினச்சதை விட ரொம்ப பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்ட முதல்ல விட நிறைய மடங்கு லாபம் கிடச்சதுனால வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோபி வந்து அவர் வந்து கிரெடிட் கார்டு பில்லில் வாங்கின கடனை கட்ட முடியாமல் ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைனான்ஸ்காரங்களாம் நிறைய பேர் வீட்டுக்கு வந்து கோபியை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. இதை பார்த்தோன்னா அவரும் ரொம்ப வருத்தப்படுறாரு. இன்னொரு பக்கம் மாலினி வந்து ஒரு பெரிய பிளானை போடுறாங்க. எப்படியாவது வந்து ஜெனியும் செழியனையும் எப்படியோ பிரிச்சாகணும், அதுக்கு வந்து டேரெக்டாக நம்ம ஜெனியை பார்த்து பேசினா தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஜெனியை பார்த்து பேச போகிறாங்க. அங்கே போயிட்டு ஜெனிகிட்ட போயிட்டு, ஜெனி நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னும் செழியன் வந்து நல்லவர் கிடையாது, இன்னும் என் கூட தான் அவர் தொடர்பில் இருக்கார், அது மட்டும் இல்லாமல் நானும் அவரும் சேர்ந்து வந்து ஃப்யூச்சரில் மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கோம், நீங்கள் தான் எங்களுக்கு தடையாக இருப்பீங்க, தயவு செஞ்சு வந்து டைவர்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி ஜெனியை பார்த்து கேட்குறாங்க. அதனால ஜெனி ரொம்ப டென்ஷன் ஆகி திடீர்னு மாலினியை பலாருன்னு கன்னத்தில் ஒரு அறை விடுறாங்க. அதுக்கப்புறம் மாலினி அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கும் போது ஜெனி சொல்கிறாங்க, நீங்கள் பொய் சொல்லி என்னை ஏமாற்றி டைவர்ஸ் பண்ண வச்சலான்னு நினச்சிங்களா? எனக்கு செழியனை பற்றியும் தெரியும், செழியன் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியும், நான் வந்து செழியனை விட்டு எப்போவுமே விலக மாட்டேன், எனக்கும் தெரியும், என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீங்கள் யாரும் வந்து எனக்கு சொல்ல வேண்டாம், இன்னொரு டைம் இதே எண்ணத்தோடு இந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஜெனி கத்துறாங்க. மாலினி வேறு வாயே பேச முடியாமல் அந்த இடத்த விட்டு அப்படியே அமைதியாக நகர்ந்து வெளியில் கிளம்பிடுறாங்க. என்னடா இந்த ஜெனி நம்ம ஏதோ சாதாரணமாக நினச்சோம், இவ்வளவு தைரியமாக பேசுகிறாங்க, எப்படி இந்த தைரியம்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் காரணமே பாக்கியா தான். நம்ம என்னமோ நினச்சோம் பாக்கியாவா, ஆனால் இப்போ பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெனியும் பயங்கரமாக தைரியப்படுத்திட்டாங்க. நாம் ஒரு பிளானை போட்டால் இன்னொரு பக்கம் ஒரு பிளான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி ரொம்ப புலம்பிக்கிட்டே வேறு வழியே இல்லாமல் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.